அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மணத்தக்காளி கீரை மசியல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த கீரையை நாம் கூட்டாகவும் செய்யலாம். தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் அரைச்சி விட்டு செய்யலாம். இப்போ நம்ம இந்த மணத்தக்காளி கீரையை இலையெல்லாம் மட்டும் எடுத்து நான் தண்ணியில் இதை கொஞ்சம் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு 4 பல் அளவுக்கு, பச்சை மிளகாய் 2, ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் நான் வந்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். தாளிப்பதற்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போது நாம் இந்த மணத்தக்காளி கீரை மசியல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ கடாயில் நாம் வந்து பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை நீங்கள் வறுத்தா போதும். ஏன்னா அந்த பாசிப்பருப்போட ஸ்மெல் வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது. அதனால் அந்த ஸ்மெல் வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து இதை வறுத்து எடுத்தால் போதும். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்போட தண்ணி, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அதுக்கப்புறம் நாம் வந்து விளக்கெண்ணெய் வந்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து எதுக்கு அப்படின்னா, பொதுவாக நீங்கள் சாம்பார்லாம் வச்சா கூட இந்த விளக்கெண்ணெயை நீங்கள் வந்து லைட்டாக ஒரு சொட்டு ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பருப்பு வந்து சீக்கிரமாகவே நல்லா வெந்துடும். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் இதோட கீரையை சேர்த்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போது நாம் இந்த கீரையை இதோட சேர்த்துடலாம். இப்போ மணத்தக்காளி கீரை அப்படின்னா இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பொதுவாகவே நிறைய பேருக்கு வாய்ப்புண் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு தொந்தரவு தான். இந்த மணத்தக்காளி கீரையை நீங்கள் வாரம் 2 முறையாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புண்ணுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இது அமையும். உங்களுக்கு வாய்ப்புண்ணு இருந்தால் உங்களுக்கு சில சமயம் வயிற்று புண்ணு இருக்கும், அதுக்கும் நீங்கள் இதை சாப்பிடலாம். மேலும் அஜீரண கோளாறு இல்லைனா உங்களுக்கு வந்து உடல் சூடு அதிகமாக இருந்தாலோ நீங்கள் அதுக்கும் இந்த மணத்தக்காளி கீரையை வாரம் 2 முறை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரையை வந்து லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா நாம் வந்து தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து அதோடையும் இதை கொஞ்ச நேரம் நாம் வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதோட நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்க வேணாம். இல்லைன்னா நீங்கள் இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு உப்பையும் சேர்த்துடலாம் நாம். இப்போ இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் இதை நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டு மூடி வேக வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கீரை வந்து ஓரளவுக்கு மசிஞ்சிடுச்சு. இப்போ நாம் வந்து இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு கடைஞ்சி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து மத்தால நீங்கள் கடையவும் செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். நான் வந்து இதை வந்து அரைச்சி செய்ய போகிறேன். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் இதை வந்து நான் ஆற வச்சிடுறேன். இப்போ நம்ம தாளிப்பதற்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே இதில் நாம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாத்தையும் நாம் இதோட சேர்த்துடலாம். இப்போ நான் இந்த மணத்தக்காளி கீரையை லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நாம் தாளித்து வச்சுருக்கிறத இதோட நாம் சேர்த்துடலாம். ரொம்பவுமே டேஸ்டான சத்தான மணத்தக்காளி கீரை இப்பொழுது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.